2019லேருந்து இப்போ வரைக்கும் கேட்ட TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து சால்வ் பண்ணிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்சிஎம் டாபிக்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். Wilson, Madan, Guna can complete one round of circular track in 15, 10, 15 and 20 minutes respectively. If they start together at 7 am. from the starting point, at what time will they meet together again at the starting point? Wilson, Madan, Guna ஆகியோர் ஒரு வட்ட வடிவிலான ஓடுபாதையின் ஒரு சுற்றை முறையே 10, 15 மற்றும் 20 நிமிடங்களில் சுற்றி முடிக்கின்றனர். அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை 7 மணிக்கு ஒன்றாக சுற்றத் தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்போது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவிலான ஓடுபாதையிலேருந்து ஓடுறாங்க. எல்லாருமே வந்து 7 மணிக்கு ஒன்றாக வந்து சந்திக்கிறாங்க. ஒருத்தவங்களும் வந்து ஒருத்தர் வந்து 10 நிமிஷம் எடுத்துக்கிறாரு ஓடுறதுக்கு, ஒருத்தர் 15 நிமிஷம் எடுத்துக்கிறாரு, அடுத்து 20 நிமிஷம் எடுத்துக்கிறாரு. அப்படி ரவுண்டா சுத்தி முடிக்கும் போது மறுபடியும் எந்த டைம்ல அவங்க வந்து சேர்ந்து இது பண்ணுவாங்க, மீட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா மறுபடியும் எந்த டைம்ல சேர்ந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா மூணு பேருடைய இந்த டைமை வந்து நம்ம எல்சிஎம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த இதுக்கு முன்னாடி உள்ள மணி நேரம், அதுக்கப்புறம் உள்ள மணி நேரமும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்சர் கிடைச்சி. 10, 15, 20, 5 கூட எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 2, 3, 4. இதுக்கப்புறம் 2 போட்டோம் அப்படின்னா 1, 3, 2, 3 × 2 6, 6 × 2 12, 12 5 60. ஸோ பார்த்தீங்கன்னா இதோட எல்சிஎம் வந்து 60 வருது. 60 அப்படின்னா இந்த 10, 15, 20 எல்லாம் வந்து மினிட்ஸில் இருக்குது. அப்போ 60 மினிட்ஸ், 60 மினிட்ஸ் வந்து is equal to 1 hour. Already பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, 7 ஏஎம்க்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. 7 மணி, காலை 7 மணிக்கு வந்து பார்க்குறாங்க. அடுத்து எந்த டைமில் பார்ப்பாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கு. ஸோ 1 ஹவர் கழிச்சு அப்படின்னா 8 மணிக்கு வந்து பார்ப்பாங்க. எல்சிஎம் வந்து 1 ஹவர் கிடச்சிருக்கு. ஸோ 7 மணிக்கு 1 ஹவர் கழிச்சு 8 மணி. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8 AM. அவ்வளோதான்.